அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து வாழ்க்கையின் பிற்பகுதியில் நிம்மதியான வாழ்க்கை யாருக்கு? அதாவது பொதுவாக வாழ்க்கையில் முதல் பகுதி என்பது நம்ம திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அல்லது ஒரு இருபது வயசு வரைக்கும், இருபது இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் வாழ்க்கையோட முற்பகுதின்னு சொல்லலாம். வாழ்க்கையோட நடுப்பகுதி என்பது இருபத்தஞ்சு வயசுலேருந்து கிட்டத்தட்ட அறுபது வயசு வரைக்கும். அந்த நடுப்பகுதி என்பது அதில் தான் நம்ம ஆக்டிவிட்டியாக செயல்பட முடியும். அறுபது வயசு வரைக்கும் தான் ஒருத்தர் ஆக்டிவிட்டியாக செயல்பட முடியும். வேறுனா ஒரு அஞ்சு வயசு கூடுதலாக ஆக்கினா அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் தான் ஒருத்தர் ஆக்டிவாக இருக்க முடியும். அப்புறம் அறுபது வயசுக்கு மேலே, ஆனால் அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே வந்து வாழ்க்கையோட பிற்பகுதின்னு சொல்லுவோம். அது கடைசி காலம். அதான் முதல் பகுதி, நடுப்பகுதி, கடைசி பகுதி அப்படின்னு வாழ்க்கையை மூன்று வகையாக நம்ம பிரிக்கிறோம். அந்த வாழ்க்கையில் நிறைய பேர் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்களாம், அதாவது பொண்ணோட ஜாதகமோ பையனோட ஜாதகமோ கொடுத்துட்டு கடைசியாக அவங்க கேட்குற கேள்வி வந்தால், வாழ்க்கையில் கடைசியில் நான் நிம்மதியாக இருப்பேனா அப்படின்னு சொல்கிறாங்க, கேட்பாங்க பொதுவாகவே கேள்வி. அதாவது இந்த வாழ்க்கையோட கடைசி பகுதியில் நிம்மதியான வாழ்க்கை யாருக்குங்கிற விஷயத்தை நான் கேபி முறை பிரகாரம், அதாவது உயர்கணித சார ஜோதிடங்கிற அடிப்படையில் உபநட்சத்திர கோட்பாடுகளை வைத்து நாம் இதை இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். குறிப்பாக நம்முடைய பிரகஸ்பதி ஜோதிட பயிற்சி மையம் ஒவ்வொரு மாதமும் கடைசி வாரத்தில், அதாவது வெள்ளி சனி ஞாயிறில் உயர்கணித கேபி ஜா சார ஜோதிட நேரடி பயிற்சி நம்ம நடத்துகிறோம். நம்ம சென்னை குன்றத்தூரில் வெளியூர் அன்பர்கள் இங்கேயே தங்கி படிக்கிறதுக்கும் வசதி இருக்குது. ஆக்சுவலாக இந்த மாதம் வந்து இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு இந்த மூன்று நாள் வெள்ளி சனி ஞாயிறு வந்து ஓரளவுக்கு அடிப்படை ஜோதிடம் தெரிஞ்சவங்க, அதாவது ஓரளவுக்கு வந்து ஒரு பஞ்சாங்கத்தை கொடுத்தா ராசி கட்டம் போடுற அளவுக்கு ஒரு நாலேஜ் இருக்கக்கூடிய நபர்கள், ராசி கட்டம் மாம்ச கட்டம் போடுற அளவுக்கு ஒரு நாலேஜ் இருக்கிறவங்க இந்த வகுப்புக்கு வரலாம். வருகின்ற இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு ஏப்ரல் இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு மூன்று நாள் பயிற்சி. மதிய உணவு உங்க கொடுத்துருவோம். இது ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஒரு நாளைக்கு ஆறுநூறு ரூபாய். அடுத்து ஒவ்வொரு மாதத்தில் இந்த பயிற்சி வரும்போது அடுத்து வரக்கூடிய பயிற்சியில் நீங்கள் வெள்ளிக்கிழமை இல்லாமல் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நீங்கள் கலந்துக்கலாம். அப்போ வரும்போது நீங்கள் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தா போதும், ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் தேவையில்லை. ஓகே சார், இது சம்மந்தமான விஷயத்தில் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். நான் இப்போது இந்த வீடியோவுக்கு போவோம். குறிப்பாக இந்த ஜோதிடம் பார்க்குறவங்க எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, கடைசி அதாவது பொண்ணுக்கோ பையனுக்கோ திருமணம் திருமணம் பண்ணிட்டு முடிச்சிட்ட பிறகு ஒரு நிம்மதி இருக்கா அப்படின்னு சொல்கிறது தான். நம்ம ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது வாழ்க்கையோட முதல் பகுதி அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா சின்ன வயசு, அதாவது குழந்தை பருவம்னு சொல்லுவோம். ஒரு இருபது இருபது இருபத்தஞ்சு படிக்கிற காலகட்டம், இருபது இருபத்தஞ்சு வயசு வரைக்குமே சொல்லிடலாம். அதை ஒரு தனித்து இயங்கக்கூடிய என்ன இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் வேணா இருபது இருபத்தி ரெண்டு, அதை கொஞ்சம் ஒரு தோராயமாக சொல்கிறேன். இருபத்தஞ்சு வயசுங்கிறது தோராயமாக சொல்கிறேன். அவங்களுடைய வாழ்க்கை முறைக்கு தகுந்த மாதிரி இது இருபத்தி ஏழு ஆகலாம் அல்லது இருபத்தி ரெண்டு ஆகலாம். ஓகேங்களா? ஒரு ஒரு ரெண்டு வயசு கூடுதலாகவும் ரெண்டு வயசு குறைச்சலாகவும் இருக்கும். இந்த வாழ்க்கையில் முதல் பகுதி என்பது உங்களுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்னா அகம் சார்ந்த வாழ்க்கைன்னு சொல்லுவோம். முதல் பகுதி, அதாவது ஒரு வயசுல ஜீரோலேருந்து பிறந்ததுலேருந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் அகம் சார்ந்த வாழ்க்கை, அகம் சார்ந்த வாழ்க்கைன்னு சொல்கிறோம். வாழ்க்கையோட இந்த மத்தியம பகுதி வந்து அதாவது இருபத்தஞ்சு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு அறுபது வயசுனே வச்சுக்கலாம். இது புறம் சார்ந்த வாழ்க்கைன்னு சொல்கிறோம். மீண்டும் அறுபது வயசுல வந்து எண்ட் ஆஃப் the life, கடைசி காலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மீண்டும் அகம் சார்ந்த வாழ்க்கையாக போயிடுது. ஓகேங்களா? வாழ்க்கையில் முதல் பகுதி அகம் சார்ந்த வாழ்க்கை. அகம் சார்ந்த வாழ்க்கைனா என்ன? அவங்க வெளி உலகத்தோட அவங்க பொருளாதாரம் என்பது அவங்களுக்கு தேவையில்லை. முதல் பகுதி நாங்கள் தகப்பனாரை சார்ந்து இருக்கிறோம், தாய் தகப்பனை சார்ந்து இருக்கிறோம். ரெண்டாவது பகுதி நம்ம நம்முடைய தனித்த முயற்சியால் நம்ம வாழ்க்கையை வாழறோம். மூணாவது பகுதி என்பது மீண்டும் பிறரை சார்ந்து வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கை சூழல் வந்துடும். ஓகேங்களா? இதுதான் நம்ம என்ன சொல்கிறோன்னா ஜோதிடத்தில் இந்த ஏரியாவை வந்து ஒன்று, இந்த ஏரியாவை ஒன்பது, இந்த ஏரியாவை ஐந்துன்னு சொல்கிறோம். அதாவது ஒன்று ஐந்து ஒன்பது, இதுதான் திரிகோணம் சொல்கிறோம். இந்த திரிகோணத்தை நம்ம என்ன சொல்கிறோன்னா ஒன்பதாவது வீட்டை முன் ஜென்மம் சொல்லுவோம். ஒன்பதாவது வீட்டை நம்ம என்ன சொல்லுவோம்னா ஜாதக ரீதியாக முன் ஜென்மம், ஒன்பதாவது வீட்டை முன் ஜென்மம் சொல்லுவோம். லக்ன பாவத்தை இந்த ஜென்மம் சொல்லுவோம். ஐந்தாவது வீட்டை அடுத்த ஜென்மம் சொல்லலாம், அடுத்த ஜென்மம் அப்படின்னு நம்ம மூன்று வகையாக பிரிக்கலாம். அல்லது இதை இந்த ஜென்மத்துக்குன்னு எடுக்கும்போது இந்த வாழ்க்கையோட முதல் பகுதி என்பது ஒன்பதாவது வீடு. இன்னும் ஒன்பதாவது வீடு அதிர்ஷ்டம் பாக்கியம் சொல்கிறோம் இல்லையா? அதாவது ஒன்பதாவது வீடு ஒருத்தருக்கு ஒருத்தர் பிறக்கும் போதே நல்ல வசதியான குடும்பத்திலேயோ அல்லது நல்ல ஒரு அதிகமான வாய்ப்புகள் படித்த ஒரு குடும்பத்திலேயோ பிறக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இயற்கையாகவே ஒரு பேஸ்மெண்ட் நல்லா அமைஞ்சு போயிடுது. ஒரு வறுமையில் இல்லை தாய் தகப்பன் இல்லாமல், இல்லை தகப்பனார் சரியில்லாமல், ஏன்னா ஒன்பதாவது பாவங்கிறது தகப்பனாருங்கிறது. ஏன்னா ஒரு குழந்தைக்கு தகப்பனார் சரியில்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக அது பெரிய வளர்ச்சி அடைய முடியாது.
ஓகேங்களா? இது பூர்வ ஜென்மம் அப்படிங்கிறது வாழ்க்கையோட முதல் பகுதி என்பது ஒன்பதாவது பாவத்தையும், நடு பகுதி என்பது லக்ன பாவம், அவனுடைய சொந்த முயற்சி. ஒன்பதாவது பாவம் மட்டும் தகப்பனார் மட்டும் சரி இருந்தால் போதாது, வாழ்க்கையில் அவங்களோட சுய பலம் என்பது ஆட்டோமேட்டிக்காக அந்த நடுப்பகுதி இருபத்தஞ்சு வயசுலேருந்து வர ஆரம்பிச்சு. அந்த இருபத்தஞ்சு வயசுலேருந்து வர ஆரம்பிக்கும் போது அந்த காலங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லக்ன கொடுப்பினை அப்படிங்கிறது. கடைசி ஐந்தாவது குழந்தைகளை சார்ந்து இயங்கக்கூடிய வாய்ப்பு. ஐந்தாவது வீடுங்கிறது குழந்தைகளை சார்ந்து, அதாவது ஒருத்தர் வாழ்க்கையில் கடைசி காலம் என்பது குழந்தைகளை சார்ந்து. ஒருத்தருக்கு எவ்வளோ பெரிய புகழாக இருந்தாலும் கூட, நீங்கள் சமீபத்திலாம் பார்ப்பீங்க, பேர் சொல்ல விரும்பல, சில நடிகருடைய குழந்தைகளுக்கு குழந்தைகளுடைய குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் அப்படின்னு போகும்போது அந்த நடிகரே வந்து ரொம்ப வருத்தப்படுறார் இல்லையா? உச்சபட்ச நடிகர் அவர். அவரே என்ன பண்ணுறாருன்னா இவ்வளோ வருஷம் வாழ்ந்துட்டு கணவன் மணி அவங்க பிரிஞ்சு பிரிஞ்சு போகிறத அவர் கஷ்டப்படுறார். அப்போது கடைசி காலத்தில் என்பது குழந்தைகள் நிம்மதி இல்லாமல் இருக்கும்போது, குழந்தைகள் ரீதியாக ஒருத்தருக்கு எவ்வளோ திறமை இருந்தாலும் கூட அந்த குழந்தைகள் சரியில்லாத போது கூட வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது. இல்லை குழந்தைகளோட கருத்து வேறுபாடு எப்படிங்க, நிறைய குழந்தைகள் இப்போ ஆட்டோமேட்டிக்காக நல்லா இருக்காங்க, திருமணம் ஆகிட்டு போடனே ஆட்டோமேட்டிக்காக அப்பா அம்மாவோட சண்டை போட்டு தனியாக போயிடுறாங்க, ஒரு பிரச்சனை வருது, அது ரீதியாகவும் பிரச்சனை வரும். இந்த ஐந்தாவது பாவம் என்பது நம்முடைய வாழ்க்கையோட பிற்பகுதியில் வரக்கூடியது. இது வந்து வாழ்க்கையின் முற்பகுதி, இது வாழ்க்கையின் பிற்பகுதி. ஐந்தாவது இது வந்து வாழ்க்கையோட முதல் பகுதி அல்லது முன்பகுதி, ஐந்தாவது வாழ்க்கையோட பிற்பகுதி. நம்ம இப்போ பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து ஐந்தாவது பாவம் தான். இந்த கேள்வி இருக்கு இல்லையா, வாழ்க்கையின் பிற்பகுதியில் நிம்மதியான வாழ்க்கை யாருக்கு அப்படின்னு சொல்றது ஜாதகத்தில் ஐந்தாவது வீடு தான். இந்த ஐந்தாவது வீடு என்பது நம்ம என்ன சொல்றோம்னா, ஐந்தாவது வீடு ஒன்பதாவது வீடு நம்ம என்ன சொல்றோம்னா ஜோதிடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானம் பாக்கியஸ்தானம் சொல்றோம். ஏன்னா ஐந்தாவது வீடு அப்படிங்கிறதும் ஒன்பதாவது வீடுங்கிறதும் நம்ம கையில் இல்லை. ஒன்பதாவது வீடு நம்ம தகப்பனார் சார்ந்து நம்ம வாழுறோம். ஒருத்தர் ரொம்ப வறிய குடும்பத்தில், ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில், அல்லது ஒரு திறமை இல்லாத ஒரு குடிகாரனுக்கு மகனாக பிறக்கிறான்னு வச்சுக்கலாம், ரொம்ப குடிகாரனா ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கிற குடிகாரனுக்கு, அப்போது அந்த ஜாதகத்தில் ஒன்பதாவது பாவம் கெட்டு போயிருக்கு. ஒன்பதாவது பாவம் கெட்டு போயிருந்தால் வாழ்க்கையில் முதல் பகுதியில் அதிர்ஷ்டம் என்பது இருக்காது. அதிர்ஷ்டம் என்பது நல்ல, ஏன்னா இந்த ஒன்பதாவது பாவங்கிறது மரபு அப்படிங்கிற ஒரு அமைப்புலேயும் வந்துடுது. அந்த ஜீன் சரியாக அமையாத போது அவன் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு அவனுடைய லக்ன பாவம் அதீத வலிமை பெறும்போது அதிலிருந்து மீண்டு வந்துடுறான், அது வேற விஷயம். அப்போ அது பேஸ்மெண்ட்டு சரியில்லாத போது உங்களுக்கு அதிலிருந்து மீண்டு வருவது ஆயிரத்தில் ஒருத்தர் தான். அந்த வகையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த லக்ன பாவம் என்பது ஒரு ஜாதகத்தில் ரொம்ப நல்லா இருக்கணும். இருந்தாலும் ஐந்தாவது பாவம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையோட பிற்பகுதியில் நிம்மதியாக ஒருத்தர் இருக்கிறாரா வாழ்க்கையில் பிற்பகுதி. ஏன்னா இன்றைக்கி அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக புரியறதுக்காக சொல்கிறேன்னா, அந்த அதுக்கு முன்னாடிலாம் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பென்ஷன்லாம் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசாங்கம்லாம், எந்த அரசாங்கத்தையும் குறை சொல்ல வரல, இன்றைக்கி இருக்கிற அரசாங்கங்கள் அந்த பென்ஷன் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா வாழ்க்கையில் முதல் பகுதியில் அவன் சந்தோஷமாக இருந்துட்டு அந்த பிற்பகுதியில் வந்து அவன் பொருளாதார ரீதியாக கஷ்டப்படக்கூடிய அமைப்பு இருக்கா? ஏன்னா குழந்தைகளை சார்ந்தெல்லாம் இருக்க முடியாது.
இந்த காலத்தில். அந்த வகையில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஐந்தாவது பாவம் ஒரு ஜாதகத்தில் எப்படி இருந்தால் வாழ்க்கையோட பிற்பகுதி சந்தோஷமாக இருக்கும். முதல்ல பிற்பகுதியில் அவங்க கடமைகள் எல்லாம் முடிச்சிடணும். ஃபஸ்ட்டு அறுபது வயசு ஆகும்போது பசங்களுக்கு எல்லாருக்கும் திருமணம் பண்ணிட்டா ஒரு நிம்மதி ஆகிடுவாங்க. அறுபது வயசுக்கு மேலே பசங்களை படிக்க வச்சு அதுக்கப்புறம் திருமணம் பண்ணுறது அதுவும் ரொம்ப ஒரு பிரச்சனைக்குரியதாக ஆகிடுது இல்லையா? இல்லை அவங்களில் ஏதாவது குழந்தைக்கு வந்து திருமணம் ஆகிட்டு, ஒரு பெண் குழந்தையாக வந்து திருமணம் ஆகிட்டு அது கணவனை விட்டு பிரிஞ்சிட்டு வந்து அந்த அந்த குழந்தை இங்கே வளர்ந்து அதுக்கு ரெண்டு பசங்க, அந்த பசங்களை நம்ம சேர்த்து வளர்க்குறது, இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் பிற்பகுதியில் ஒரு நிம்மதியை கொடுக்காது. பிற்பகுதியில் நிம்மதி என்பதே முழுக்க முழுக்க நூற்றுக்கு எழுபது சதவீதம் சொல்கிறேன். எழுபது சதவீதம் குழந்தைகள் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகள் தான் அதிகமாக மன உளைச்சலை தருகிறது அப்படிங்கிறத சமீபத்தில் ஆய்வுகள் வந்து நமக்கு தெளிவாக சொல்லுது. அந்த காலத்தில் அதெல்லாம் தெரியல. அந்த காலத்தில் எல்லாருக்கும் ப்ராப்பர்ட்டி இருக்கும், விவசாயம் இருக்கும், அப்படியே போயிடுவாங்க, அப்படியே அது இருந்துருவாங்க, அது தெரியாது. இன்றைக்கி அந்த தற்சார்பு வாழ்க்கையை விட்டுட்டு நம்ம வேறு வாழ்க்கையை வாழறதால இங்கே குழந்தைகளை பொருளாதார ரீதியாக நம்ம சரியாக இருந்தாலும் கூட நம்முடைய குழந்தைகளுக்கு மன வாழ்க்கை சரியில்லை, இன்னும் ஒரு கடைசி வரைக்கும் ஒரு பையனுக்கு கல்யாணமே பண்ணல, இல்லை கல்யாணம் பண்ணி மனைவி டைவர்ஸ் ஆகிட்டாங்க, அந்த பையன் நம்மக்கிட்டே இருக்கான், குழந்தை இல்லை அவனுக்கு, அப்போ வாரிசு இல்லை அப்படின்னு அது ஒரு மன உளைச்சல். இதெல்லாம் நிறைய இந்த வாழ்க்கையில் பிற்பகுதி என்பது ஐந்தாவது வீடு. இதை எப்படியும் எடுத்துக்கலாம். அடுத்த ஜென்மம் நல்லா இருக்குமா அப்படிங்கிறத கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஐந்தாவது பாவம் என்பது இந்த வாழ்க்கையில் வாழ்க்கையில் கடைசி காலகட்டத்தில் ஐந்தாவது வீடு ஒரு ஜாதகத்தில் எட்டையும் பன்னெண்டையும் தொடர்பு கொள்ளக்கூடாது. ஒரு ஜாதகத்தில் ஐந்தாவது வீடு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டாவே வாழ்க்கையில் பிற்பகுதியில் அவங்களுக்கு சிறப்பான அமைப்பு வராது. அதாவது இங்கே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுடைய இந்த ஐந்தாவது பாவம் என்பது பூர்வ புண்ணியம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவங்கவுங்க செஞ்ச பாவத்துக்கு தகுந்த மாதிரி பலன்கள் அப்படிங்கிறது இந்த கடைசி காலத்தில் தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த ஐந்தாவது வீடு எட்டு பன்னெண்டுனா அவங்க கடைசி காலத்தில் நிம்மதி இல்லாமல், அதாவது ஒரு ஒரு மன உளைச்சலோடோ டென்ஷனோடவோ குழந்தைகளுக்கு எதிராகவோ அல்ல குழந்தைகள் மூலமாக வருத்தமாகவோ நிம்மதியான வாழ்க்கை அமையாது. ஏன்னா எது அமையாதுன்னு சொல்லிட்டு முதல்ல சொல்லிடுறேன், ஈஸியாக புரியணுங்கிறதுக்காக. எட்டு பன்னெண்டு ஐந்தாவது வீடு, ஐந்தாவது வீடு வீடு விட்டு வீடு மட்டும் இல்லை, எந்த பாவமும் நம்ம எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டால் அது பிரச்சனை இல்லை, பிரச்சனை தான். அதில் குறிப்பாக ஐந்தாவது வீடு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளும்போது வாழ்க்கையோட பிற்பகுதியில் நிம்மதியாக இருக்க மாட்டாங்க. இது தவிர்த்து ஐந்தாவது வீடு எந்த வீட்டு தொடர்பு கொண்டாலும் சமாளிக்கலாம். இப்போ ஐந்தாவது வீடு ஐந்து ஒம்பது தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுங்களேன். ஐந்தாவது வீடு ஐந்து ஒம்பது, ஐந்தாவது வீடு ஐந்து ஒம்பது தொடர்பு கொள்ளும் போது நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம ஐந்தாவது வீடு ஐந்து ஒம்பது தொடர்பு கொள்ளும்போது குழந்தைகள் ரீதியாக எந்த ஒரு வருமானம் இருக்காது. பட் நம்ம வந்து சந்தோஷமாக குழந்தைகள் ரீ மூலமாக வருமானம் இல்லாமல் இருந்தாலும் கூட நாம் குழந்தைகளுக்கு கொடுத்துட்டே இருப்போம் பணம். அதனால் இது ரெண்டாவது ஆப்ஷன். இது மோசம் இல்லை, நாம் குழந்தைகளை சமாளிச்சுட்டே இருப்போம். அதாவது இந்த கருத்துக்கள்லாம் எதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, அப்போ ஐந்தாவது வீடு ஐந்து ஒம்போதுன்னு தொடர்பு கொள்ளும் போது ஐந்து ஒம்போதுன்னு தொடர்பு கொள்ளும் போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைகளுக்கு நாம, ஏன்னா இது லக்னத்துக்கு தீமை இல்லை, ரெண்டாம் பாவத்துக்கு தான் அன்ஃபேவரபிள். குழந்தைகளையே நமக்கு எந்த ஒரு வருமானம் வராது, எந்த ஒரு பெனிஃபிட் இருக்காது. நாம் என்ன தொழில் செய்கிறோமோ அந்த தொழிலுக்கு அந்த குழந்தைகளை அழைத்துட்டு வர முடியாது. ஏன்னா இப்போ எல்லாருக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாம் செய்கிற தொழிலில் ஒரு பெரிய பெரிய ஆளுங்க, அதாவது இங்கே ஐந்தாவது வீடு ஐந்து ஒம்பது தொடர்பு கொள்ளும் போது ஒரு லோ கிளாஸ் கம்யூனிட்டியில் ஒருத்தர் பிறக்கிறாங்கன்னா, இந்த லோ கிளாஸில் வேலையில் ரொம்ப அடிமட்ட வேலையில் ஒருத்தர் இருக்கிறாங்கன்னா, நம்ம குழந்தையும் அதே மாதிரி வேலைக்கு வரணும்னு யாரும் விரும்ப மாட்டாங்க. ஓகேங்களா? நம்ம குழந்தை அதை விட பெரிய லெவலில் தான் வரணும்னு விரும்புவாங்க. ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஒரு அரசியல்வாதியாக இருக்கார், ஒரு ஐஏஎஸ் ஐஏஎஸ் இருக்கார், இல்லை ஒரு டாக்டராக இருக்காருன்னா என்ன நினைப்பார், அவருடைய பையனும் டாக்டராக வரணும் தான் விரும்புவார். அப்போ அந்த விஷயங்களுக்கு இது எதிராக இருக்கும். இந்த ஐந்தாவது வீடு ஐந்து ஒம்போதுன்னு சொல்லும்போது நம்மளுடைய கர்மா எதுவோ அந்த கர்மாவை நம்ம குழந்தைகளுக்கு நாம் தர முடியாது. அது ஒன்று தான் மைனஸ் பாயிண்ட். அவங்க வேறு ஒரு துறையில் இருப்பாங்க. நாம் என்ன துறையில் இருக்கிறோமோ அந்த துறையில் இல்லாமல் அவங்க வேறு ஒரு துறையில், அதாவது ஒரு ஜாதகத்தில் நம்முடைய நாம் என்ன தொழில் செய்கிறோமோ அந்த தொழிலேயே நம்முடைய குழந்தைகளை வர வைக்க வேண்டும் என்றால் இங்கே ஐந்தாவது வீடு ஐந்து ஒம்பது தொடர்பு கொள்ளும் போது அதுக்குண்டான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அது நம்முடைய கர்மாவை அவங்க எடுத்து செயல்படுத்த முடியாது, நம்மளுடைய செயல்பாடுகளை அவங்க கண்டினியூட்டி பண்ண முடியாது. அதாவது ஒரு மருத்துவர் தன்னுடைய குழந்தையையும் மருத்துவராக மாற்ற முடியாது, ஒரு அரசியல்வாதி தன்னுடைய குழந்தையையும் அரசியல்வாதியாக மாற்ற முடியாது. ஒரு புகழ்பெற்ற துறையில் இருக்கக்கூடிய, சினிமா துறையில் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தாலும் கூட, ஒரு டைரக்டராகவோ ஒரு ப்ரொடியூசராகவோ ஒரு பாடகராகவோ ஒரு நடிகராகவோ ஒருத்தர் இருக்கிறார்னா அவர் தன்னுடைய குழந்தையும் இதே துறையில் கொண்டாட முடியாது இந்த அமைப்புக்கு. அதனால் இதுவும் ஒரு ஒரு சின்ன ஒரு மோசமான அமைப்பு தான். ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லோயர் லெவலில் வேலை செய்கிறவங்களுக்கு இது பிரச்சனை இல்லை. அடித்தட்டு மக்களுக்கு இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் பிரச்சனை இல்லை. நான் யாரும் தப்பாக புரி புரிஞ்சிக்கூடாது, நான் புரிஞ்சுக்கிறதுக்கு கவனிச்சிங்க. அவங்க செய்கிற தொழில் வந்து ஒரு ரெகக்னைஸ்டு தொழில் இல்லாத ஒரு நபர்களுக்கு இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க குழந்தைகள் மூலம் அவங்க செய்யல அவங்க செய்யக்கூடிய தொழிலை குழந்தைகள் செய்ய மாட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இது ஐந்தாவது வீடு எட்டு பன்னெண்டுனா குழந்தைகள் மூலமாக நிறைய மன மக மன உளைச்சல், டென்ஷன் அதெல்லாம் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் இது இது ஃபஸ்ட்டு, இது செகண்ட். இது வந்து சிலருக்கு நன்மை, சிலருக்கு தீமை நடத்துக்கலாம். பொதுவாக ஐந்து ஒம்போதுங்கிறது அவ்வளோ மோசம் இல்லை. ஐந்தாவது பாவம் ஐந்து ஒம்போதுங்கிறது குழந்தைகளை நாம் நினச்ச மாதிரி நம்ம என்ன நம்ம என்ன தொழிலில் உருவாக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த தொழிலுக்கு அங்கே வர முடியாது, நாம் செய்கிற தொழிலுக்கு வர முடியாது. ஓகேங்களா? அடுத்து ஐந்தாவது வீடு ரெண்டு ஆறு பத்து, இது நல்ல அமைப்பு. இது நல்ல அமைப்புனா நாம் என்ன துறையில் இருக்கிறோமோ அதே துறையில் அந்த குழந்தைகளை நம்ம கொண்டாந்துடலாம்.
நாம் என்ன துறையில் இருக்கிறோமோ அதே துறையில் அந்த குழந்தைகளை நாம் ஆய அழைத்து வர முடியும், வந்துடலாம். இது வந்து நல்ல அமைப்பு. அதாவது ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கடைசி காலம் நிம்மதியாக இருக்குமான்னு பார்த்தா நிம்மதியாக இருக்காது. ஆனால் இங்கே நிம்மதியாக இருக்கும். ஐந்தாவது பாவம் ஐந்து ஒம்போதுன்னா கடைசி காலத்தில் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நம்ம நிம்மதியாக இருக்கலாம். ஏன்னா அது லக்னத்துக்கு சாதகமான காலகட்டம்ன்றதால எந்த ஒரு வேலைக்கும் போகாமல் ஒரு அறுபது வயசுக்கு மேலே ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு பென்ஷன் மட்டும் வாங்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு தான் அந்த ஐந்தாவது பாவம் ஐந்து ஒம்பது. ஒரு ஆஃபீஸராக இருக்காருன்னா பென்ஷன் வந்துடும் அவருக்கு. இல்லை வேறு ஏதோ துறையில் இருந்தால் வாடகை வருமானமோ ஏதோ ஒரு வகையில் அவருக்கு நிம்மதியாக இருக்கும். கடைசி காலத்தில் நிம்மதியாக இருப்பார். கடைசி காலத்தில் எந்த ஒரு வேலைக்கும் போக மாட்டார். ஐந்தாவது பாவம் ஐந்து ஒம்போதுனா கடைசி காலத்தில் எந்த ஒரு வேலைக்கும் போக மாட்டார். கடைசி காலத்தில் நிம்மதியாக இருப்பார். அதனால் ஐந்தாவது பாவம் ஐந்து ஒம்போதுங்கிறது இந்த தலைப்புக்கு சாதகமாக நிம்மதின்னு வந்துடும். ஆனால் அங்கே ஐந்தாவது பாவம் ரெண்டு ஆறு பத்துன்னு வரும்போது கடைசி காலத்துலேயும் அவர் ஒர்க் பண்ணிட்டு தான் இருப்பார். ஆனால் வலி வேதனை இருக்காது, பட் அவருக்கு பொறுப்புகள் இருக்கும். ஆனால் அந்த பொறுப்புகளை அப்படியே தன் மகன்கிட்ட கொடுத்துருவார். உதாரணத்துக்கு சில துறைகள் வந்து கடைசி வரைக்கும் ஒர்க் பண்ணுற மாதிரியே இருக்கும். இப்போ மருத்துவத்துறைன்னு எடுத்துங்களேன், மருத்துவத்துறையில் அறுபது வயசுக்கு மேலேயும் அறுபது எழுபது எண்பது வயசு வரைக்கும் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். லாயரும் அதே மாதிரி தான், அரசியலும் அதே மாதிரி தான், சினிமாவும் அதே மாதிரி தான். சினிமாவில் ஒரு சில ஒரு குறிப்பிட்ட துறைக்கு வந்து உங்களுக்கு ஏஜ்லாம் இல்லை. ஒரு பாடகர் அப்படின்னா அவர் தொண்ணூறு வயசு வரைக்கும் கூட இருக்கலாம். ஒரு எழுத்தாளர், பாடகர், மியூசிக் டைரக்டர், இல்லை டைரக்டர், ப்ரொடியூசர், இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த ஐந்தாவது பாவங்கிறது ரெண்டு ஆறு பத்துங்கிறது கடைசி வரைக்கும் அவங்க ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால் நிம்மதி இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா நிம்மதி கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதுக்காக கஷ்டப்பட மாட்டாங்க. இந்த கடைசி காலகட்டத்தில் நல்ல ஆளுமை பொருந்திய நபராக இருப்பாங்க. இங்கே அதான் முக்கியம். கடைசி காலத்துக்கு கூட பசங்க அவங்கள பார்த்து பயப்படுவாங்க. அவர் தான் இன்சார்ஜ் மாதிரி. கடைசி காலத்தில் அவர் தான் இன்சார்ஜ் மாதிரி பசங்களும் அவரை பார்த்து பயப்படக்கூடிய ஒரு ஒரு அமைப்பு. ஐந்தாவது பாவம் ரெண்டு ஆறு பத்துன்னு தொடர்பு கொள்ளும்போது கடைசி காலம் வரைக்கும் ஒரு அரசியல்வாதினா கடைசி காலம் வரைக்கும் அவர் தன்னுடைய ஆளுமையை வச்சிருப்பார். ஆனால் நிம்மதி கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஓகேங்களா? நிம்மதி கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனால் எட்டு பன்னெண்டுங்கிறது வலி, வேதனை, அவமானங்கள், துக்கங்கள், சோகங்கள், அப்புறம் கடைசி கால நிம்மதி இல்லாமல் யாரு கவனிப்பாரற்று, இது கொடுமை இது. ஆனால் இது அந்த மாதிரி இல்லை. பட்டு பொறுப்புகள் இருக்கிறதால பார்த்தீங்கன்னா நிம்மதி கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் ஆளுமை பொருந்திய நபராக இருப்பார். இதுக்கப்புறம் ஐந்தாவது வீடு நாலு தொடர்பு கொண்டா தன்னுடைய பிள்ளைகள் வந்து என்ன சொல்றதுன்னா ஐந்தாவது பாவம் யார் யாருக்கெல்லாம் நாலு நாலு மட்டும் தொடர்பு கொண்டா ரெண்டு நாலு ஆறு பத்துனா பரவாயில்ல, இல்லை நாலு பத்து அப்படின்னாலும் பரவாயில்ல, வெறும் நாலு நாலு எட்டு இல்லை நாலு பன்னெண்டு அப்படின்னு தொடர்பு கொள்ளும்போது நம்மை விட நம்ம குழந்தைகள் அறிவு ரொம்ப, அதாவது நல்ல திறமைசாலிக்கு ஒரு ஒரு மக்கான குழந்தை பிறக்கணும்னு சொல்கிறாங்க இல்லையா? சில பேர் சொல்கிறாங்க அப்பா எவ்வளோ திறமைசாலி, பையன் எப்படி இருக்கானே அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி. ஏன்னா ஐந்துக்கு இது பன்னெண்டாவது பாவமாக போயிருந்தாலும் லக்னத்துக்கு ஒரு மகிழ்ச்சியை தராது. அது குழந்தைகள் வந்து நல்லா வளர்ச்சி அடைய முடியாது. குழந்தைகள் வந்து ஏன்னா ஐந்தாவது வீட்டுக்கு பன்னிரெண்டாவது பாவமாக போயிருந்தால ஒரு மகிழ்ச்சி இருக்காதுன்றதால குழந்தைகள் ஜாதகரை விட ஜாதகர் என்ன ஸ்டேட்டஸோ அந்த ஸ்டேட்டஸோட குழந்தைகள் ரொம்ப கம்மியான ஸ்டேட்டஸுக்கு போயிடுவாங்க. அதனால் இது சிறப்பில்லை. ஐந்தாவது பாவம் அதாவது எட்டு பன்னெண்டுக்கு அப்புறம், அதாவது மோசமான அமைப்புங்கிறது எட்டு பன்னெண்டு, அதுக்கப்புறம் மோசமான அமைப்பு ஐந்தாவது பாவம் நாலு. இதுக்கப்புறம் ஐந்தாவது வீடு மூணு ஏழு பதினொன்று, இது அற்புதமான அமைப்பு. இதுதான் ஃபர்ஸ்ட் ரேங்க், இது ரெண்டாவது ரேங்க், இது மூணாவது ரேங்க், இது நாலாவது ரேங்க், இது அஞ்சாவது ரேங்க். ரேங்க் வைஸாக பார்க்கும்போது ஐந்தாவது பாவம் மூணு ஏழு பதினொன்னா குழந்தைகள் ரீதியாக நல்ல மகிழ்ச்சி, சந்தோஷம், குழந்தைகள் நல்ல கடைசி காலங்கிறது ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக நிறைய டூருக்கு நிறைய போவாங்க. அந்த கடைசி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியாக இருக்காரான்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, எப்போ பார்த்தாலும் கோயிலுக்கு போகிறான், டூருக்கு போகிறாங்க, ஒரு ஆறு மாதத்துக்கு ஒன் டைம் டூருக்கு போகிறாங்க அப்படின்னு பயணங்கள் நிறைய இருக்கும். ரெண்டாவது குழந்தைகளை சார்ந்து இவர் அதாவது ஐந்தாவது பாவம் ஏழுன்னு தொடர்பு கொண்டாவே ஐந்தாவது பாவம் மூணுனா நிறைய டூர் போகிறது, ஐந்தாவது பாவம் ஏழுனா இவருடைய அப்பா இவர் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே இவ இவருடைய பையன் இவர் அப்படிங்கிறது தான் பொதுவாக எல்லாருக்கும் நம்ம அறிமுகப்படுத்துது. சன் ஆஃப் அப்படின்னு தான் போடுவோம், எங்கேயுமே ஃபாதர் ஆஃப்னு போட போகிறதில்ல, நம்ம சன் ஆஃப்னு தான் போடுவோம் நம்ம. ஆனால் ஃபாதர் ஆஃப் அப்படிங்கிற மாதிரி இவருடைய அப்பா அவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் எடுக்கிற மாதிரி குழந்தைகள் வருவாங்க. இந்த மூணு ஏழு பதினொன்றுங்கிறது ஏழாவது பாவம் சமூக அந்தஸ்து. அந்த சமூக அந்தஸ்து குழந்தைகள் மூலமாக கிடைக்கும். சில பேர் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு குழந்தைகள் படிக்க வைப்பாங்க, குழந்தைகள் ஃபாரின் போடுவாங்க, அப்பப்போ வருவாங்க. ரொம்ப ஏழ்மையான ஃபேமிலியாக தான் இருக்கும். குழந்தைகள் போயிட்டு அப்பாவை ஃபாரின் அப்பா அம்மாவை கூடுவாங்க, ரெண்டு பேரும் போய் தங்குவாங்க. நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. குழந்தைகள் வந்து ரொம்ப சந்தோஷமாக ஒரு ஒரு குடும்பத்தோடு இருக்கக்கூடிய அந்த நிம்மதின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, வாழ்க்கையின் பிற்பகுதியில் நிம்மதியான வாழ்க்கை யாருக்குன்னா அது ஐந்தாவது பாவம் மூணு ஏழு பதினொன்று. ஏன்னா குழந்தை குழந்தை எடுக்கிறேன்னா ஐந்தாவது பாவம் என்பது பிற்பகுதினா குழந்தை அப்படிங்கிற ஒரு விஷயம் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா குழந்தைகள் அப்படின்ற கான்செப்டுக்கு வரேன். குழந்தை இருக்கோ இல்லையோ, குழந்தையே இல்லாமல் இருந்தாலும் கூட, ஏன்னா ஜாதகத்தில் குரு கெட்டு போயிருக்கலாம், ஆனால் ஐந்தாவது பாவம் நல்லா இருக்குது அப்படின்னா வாழ்க்கையில் பிற்பகுதியில் நல்ல, அதாவது முதல் பகுதியோட பிற்பகுதியில் நல்ல பேர், புகழ், மரியாதை, அந்தஸ்து எல்லாம் கிடைக்கும். இது ரெண்டாறு பத்துங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா, ஏன் ரெண்டாவது மார்க்குன்னா க ரெண்டாவது பகுதியில் வந்து அறுபது வயசுக்கு மேலே தான் ஒருத்தர் வந்து வாழ்க்கையில் ரொம்ப ஒரு ஹானரபிளாக, அதாவது ரொம்ப பெரிய லெவலாக வராங்க இல்லையா, அது ரெண்டு ஆறு பத்து. ஐந்தாவது பாவம் ரெண்டு ஆறு பத்துனா சின்ன வயசுலாம் அப்படியே சாதாரணமாக இருந்துட்டு அறுபது வயசுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல உயர்ந்த நிலையை வராங்க இல்லையா சில பேர். உதாரணத்துக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது வயசுக்கு மேலே தான் அவர் நல்லா வந்தார். கலைஞர் கருணாநிதி எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது வயசுக்கு மேலே தான் அவர் சிஎம் ஆகிறார். இது மாதிரி நிறைய பேர் ஐம்பது வயசுக்கு மேலே வந்து நல்ல டாப் ரேங்க்குக்கு போகிறாங்க இல்லையா, அவங்க ஜாதகத்தில் ஐந்தாவது பாவம் ரெண்டு ஆறு பத்து அப்படின்னு தொடர்பு கொள்வோம். ஐம்பது வயசுக்கு மேலே மகிழ்ச்சி, சின்ன வயசுலாம் கஷ்டப்பட்டு கடைசி காலகட்டத்தில் நிம்மதியாக இருக்கிறவங்களுக்கு ஐந்தாவது பாவம் மூணு ஏழு பதினொன்று அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான அமைப்பு. ஏன்னா இங்கே ஓரளவுக்கு அந்த ஜாதகருக்கு பவர் இருக்கும். அந்த பவர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த பத்தாவது பாவம் தான் பவர், பிஓ டபிள்யூஇஆர் பவர், அதிகாரம், அதாவது ஒரு மரியாதை, அந்தஸ்து, இது எல்லாம் பத்தாவது பாவம். இந்த ஐந்து ஒன்பதுனா அந்த அந்தஸ்து அதிகா அதிகாரம்லாம் கிடைக்காது. அவர் பேருக்குன்னு இருப்பார், வீட்டில் பேருக்குன்னு இருப்பார் வழி அவருக்கு பெரிய அதிகாரம் எந்த ஒரு ஆக்டிவிட்டின்னு இருக்க மாட்டாங்க. ஐந்தாவது ஐந்து ஒன்பதுனா. ஆனால் மூணு ஏழு பதினொன்னா ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆக்டிவிட்டி இருப்பாங்க. பையன் வே பையன் ஃபாரின்ல இருந்தாலும் அவன் சம்பாதிச்சு சம்பாதிச்சு கொடுத்தாருன்னா இங்கே இருக்கிற ப்ராப்பர்ட்டியை மெயின்டைன் பண்ணுறது, ப்ராப்பர்ட்டியை விலை பேசி வாங்குறது, இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான சூழல். அதனால் ஐந்தாவது வீடு யார் யாருக்கெல்லாம் மூணு ஏழு பதினொன்று தொடர்பு கொள்கிறதோ, ஐந்தாவது வீடுனா ஐந்தாவது பாவத்துடைய உபநட்சத்திரம் மூணு ஏழு பதினோராவது வீட்டை தொடர்பு கொண்டால் அப்படின்ற மீனிங் எடுத்துக்கலாம். ரெண்டாவது குருவும் ஒரு ஜாதகத்தில், ஏன்னா கடைசி கால கால காலகட்டத்தில் தான் மனுஷனுடைய ரொம்ப இம்பார்ட்டன்ட் வயசுங்கிறதுல குரு என்பது தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறதால குரு என்ற கிரகமும் இதே கான்செப்டில் குரு வந்து மூணு ஏழு பதினொன்று தொடர்பு கொண்டா ஃபஸ்ட்டு ரேங்க்கு, ரெண்டு ஆறு பத்துன்னு தொடர்பு கொண்டா ரெண்டாவது ரேங்க்கு, அதுக்கப்புறம் ஐந்து ஒம்பதுன்னு தொடர்பு கொண்டா மூணாவது ரேங்க்கு, நாலுன்னு தொடர்பு கொண்டா நாலாவது ரேங்க்கு, எட்டு பன்னெண்டுன்னு தொடர்பு கொள்ளும் போது ஐந்தாவது ரேங்க்கு. அந்த வகையில் இந்த ஜாதகத்தில் வாழ்க்கையோட கடைசி பகுதி என்பது ஐந்தாவது பாவங்கிறதால அதனால தான் நம்ம முன்னோர்கள் ஐந்து ஒன்பதாவது ஐந்தாவது ஸ்தானத்தை பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொன்னது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் கடைசி காலம் ஒருத்தருக்கு நிம்மதியாக இருந்தால் தான் வாழ்க்கை என்பது. ஏன்னா கடைசி காலத்தில் நம்ம உடலுடைய பலம் குறைஞ்சி போயிடும், நம்ம கவனிக்கிறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த நேரத்தில் அவங்களுடைய பழைய அந்த எல்லா, அதாவது ஐந்தாவது வீடு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இளமையில் படுப்பவன் முதுமையில் கஷ்டப்படுவான், இளமையில் உழைப்பவன் முதுமையில் நல்லா இருப்பான் அப்படின்ற மாதிரி அவங்கவுங்க இளமையில் அவங்கவுங்க கர்மா. உதாரணத்துக்கு இளமை இளமையான காலகட்டத்தில் அவர் எந்த ஒரு தப்பு தண்டாவும் செய்யாமல் பெரிய அளவுக்கு போதை வஸ்துக்களுக்கோ அல்லது வேறு எந்த விஷயத்திலும் ஈடுபடாமல் ரொம்ப கஷ்டப்படுறவங்க வயசான காலகட்டத்தில் நிம்மதியாக இருக்காங்க இல்லையா? அப்போது ஒருத்தருடைய கர்மா அப்படிங்கிறது பத்தாவது பாவமாக இருந்தாலும் கூட அந்த அந்த செயல்பாடுகள் மூலமாக ஐந்தாவது பாவம் என்பது வாழ்க்கையோட பிற்பகுதி அப்படிங்கிறது நிம்மதியான வாழ்க்கை அப்படிங்கிறதுக்கு நாம் சொல்கிறேங்க. அதில் மூணு ஏழு பதினொன்று என்பது ரொம்ப அற்புதமான அமைப்பு. மீண்டும் அடுத்த வீடியோவில் வேற ஒரு டாப்பிக்கில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.